MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவும் முருங்கை பூக்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். வளரும் குழந்தைகளின் நினைவு திறனை அதிகரிக்க செய்ய உதவும் உணவுகள் என்னென்ன தெரியுமா? மேலும் பிள்ளைகள் தவிர்க்கக்கூடாத 2 சூப்பு வகைகள் பற்றியும் இப்போது பார்க்கலாம். வயிற்றில் கரு உருவாகும் போதே மூளையின் செல்கள் மிகவும் வேகமாக வளர்ச்சியடையும் என்கிறார்கள். அதேபோல 1 முதல் 3 வயது வரையிலான குழந்தையின் மூளை வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும் என்பதால் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து அத்தியாவசியமாகிறது. குழந்தையிலிருந்து பருவ வயது வரும் வரை உடலுக்கும் மன ஆரோக்கியத்துக்கும் ஊட்டச்சத்து உணவுகளை சரியான அளவில் தர வேண்டும். 6 மாதம் முதல் 3 வயது வரையுள்ள குழந்தைகளில் 3இல் 2 பேருக்கு ஊட்டச்சத்துள்ள உணவு சரிவர கிடைக்காததால் அவர்களது மூளை உடல் உறுப்புகளின் வளர்ச்சி மோசமாகி விடுகிறதாம். இதனால் நோய் எதிர்ப்பு திறனும் குறைந்து அந்த குழந்தைகளுக்கு பல நோய்களும் ஏற்பட்டு இறப்பு வரை சென்று விடுவதாக யூனிசெஃப் கூறுகிறது. எனவே வளரும் குழந்தைகளுக்கு இரும்புச்சத்து, புரோட்டீன் நிறைந்த உணவுகளை கட்டாயம் தர வேண்டும். கீரைகள், பீன்ஸ், பூசணி விதைகள், புரோக்கோலி, ப்ளூபெரி வகை உணவுகள் மற்றும் ஆரஞ்சு, அவகேடா, சாலமன் மீன், முட்டை, வால்நட்ஸ், பாதாம், பிஸ்தா, வேர்க்கடலை, மஞ்சள், டார்க் சாக்லேட்டுகள், ஓட்ஸ், தயிர், கிரீன் டீ ஆகியவற்றை உணவில் அவசியம் தர வேண்டும். முருங்கை பூக்கள். முருங்கை கீரையை அல்லது முருங்கை பூக்களில் பொரியல் செய்து தரலாம். உடல் சூட்டை தணிக்கக்கூடியது முருங்கை பூக்கள். இந்த முருங்கை பூவில் அரைத்து பாலில் கலந்து கொதிக்க வைத்து அத்துடன் பனங்கற்கண்டு கலந்து தினமும் காலை 2 வேளையும் குடித்து வந்தாலும் நினைவாற்றல் அதிகரிக்கும். வால்நட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய உள்ளதால் ஞாபக சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் குழந்தைகளுக்கு மூளை அல்சைமர் நோய்களை வராமல் தடுக்கிறது வால்நட்.
எனவே தினமும் 3 அல்லது 5 வால்நட் சாப்பிட்டு வரலாம், சாப்பிட தரலாம். தினம் ஒரு முட்டை சாப்பிடுவதாலும் ஞாபக சக்தி அதிகரிக்கச் செய்யும். முருங்கை பூக்களில் சூப் செய்தும் கூட தரலாம். முருங்கை சூப். இதற்கு முதலில் தனியா, சீரகம், மிளகு, சுக்கு, பூண்டு எல்லாவற்றையும் விழுதாக அரைத்து கொள்ள வேண்டும். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கறிவேப்பிலை தாளித்து இந்த அரைத்த விழுதையும் ஊற்றி அரை லிட்டர் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விட வேண்டும். மசாலா வாசனை போனதும் பொடியாக நறுக்கிய முருங்கை பூக்களை சேர்த்து மறுபடியும் கொதிக்க விட வேண்டும். பூக்கள் வெந்ததும் இறக்க வேண்டும். பூக்கள் வெந்ததும் இறக்கினால் முருங்கை சூப் தயார். அதே போல குழந்தைகளின் மூளையை வளர்ச்சியடைய செய்வதில் வல்லாரை கீரை சூப் பேருதவி செய்கிறது. 20 வல்லாரை கீரை, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் போன்றவற்றை நன்றாக அரைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். சத்தான சூப்பாக இருக்கும். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி அரைத்த விழுதுகளை சேர்த்து வதக்க வேண்டும். இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். பிறகு வேக வைத்து மசித்த பாசிப்பருப்பு 1 ஸ்பூன், உப்பு, சிறிது மிளகுத்தூள் சேர்த்து கலக்க வேண்டும். ஒரு கொதி வந்ததும் கொத்தமல்லி தூவி இறக்கினால் சத்தான அந்த சூப் ரெடியாகிவிடும். நன்றி நேயர்களே, குழந்தைகளுக்கான ஆரோக்கிய பானங்கள் பற்றி கேட்டீர்கள் தானே. மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.